இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Tiruchendur, Kayalpattinam, Kulasekarapattinam, Udangudi, Arumuganeri உள்ளிட்ட பகுதிகளில் அதிக கனமழை பெய்து வருவதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இருள் சூழ்ந்து காணப்படுவதால் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி செல்லும் வாகனங்கள், சாலைகள், குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் குளம் போல சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகியுள்ளதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹைகோர்ட் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஹைகோர்ட், திருச்செந்தூரில் தற்போது நிலவரம் எப்படி இருக்கிறது? விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக திவ்யா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக அதிக கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இரண்டு ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருந்தது. அதே வேளையில் தென் தமிழகத்தில் அதிக அளவு கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி இன்று காலை முதலே இந்த கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், ஆறுமுகநேரி, காயல்பட்டினம், குலசேகரன்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பல்வேறு கிராம பகுதிகளிலும் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகள் மற்றும் சாலைகளில் வெள்ளம் வந்து சூழ்ந்திருக்கிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் காலை முதலே இந்த மழையானது பெய்து வருவதால் இருள் சூழ்ந்து வான மேகமூட்டத்துடன் பகுதியில் முழுவதுமே இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த இருள் சூழ்ந்து காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடியே பயணிக்கின்றனர். இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக வெளியே செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. காலை முதலே உணவுக்கு கூட செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. அந்த வகையில் மழையானது அதிக அளவு பெய்து வருகிறது. குடியிருப்பு பகுதியிலும் வீடுகளிலும் வெள்ளமானது சூழ்ந்திருக்கிறது. மேலும் சாலைகளிலும் இந்த வெள்ள நீரானது வழிந்தோடுகிறது. குறிப்பாக இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக காலை முதலே மழை பெய்து வரக்கூடிய நிலையில் இன்று தற்போது வரை பள்ளிகளுக்கு விடுமுறையானது வழங்கப்படவில்லை. கடந்த இரண்டு நாட்களாக பரவலான மழை பெய்து வந்த நிலையில் பள்ளிகளுக்கு மட்டும் அந்த விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இன்று அதிக கனமழை இருக்கும் என எச்சரிக்கப்பட்டிருந்த நிலையிலும் கூட தற்போது வரை அந்த விடுமுறை என்பது அறிவிக்கப்படாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. அதனால் பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து தற்போது பள்ளிக்கு வெளியே தயாராக இருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் கடினமான ஒரு சூழலில் த பள்ளிகளுக்கு தயாராக இருக்கக்கூடிய நிலையும் இருந்து வருகிறது. வானிலை மையம் அதிக கனமழை இருக்கக்கூடிய இந்த எச்சரிக்கப்பட்ட நிலையில் இன்றும் பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்படாதது பெற்றோர்களிடம் மற்றும் மாணவர்களிடம் பெருத்த ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அளிக்கப்படவில்லை. இந்த நிலையில் இன்று அதிக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட வழங்கப்பட வேண்டும் என்பதே கோரிக்கையாக இருந்து வருகிறது.
தற்போதுள்ள சூழலில் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக அந்த கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. இன்னும் அதிக கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்கள் அச்சத்தில் இருந்து வருகின்றனர். ஏனென்றால் கடந்த ஆண்டு இதே போல பருவமழை காலத்தில் அதிக கனமழையானது கொட்டி தீர்த்தது. பல்வேறு பகுதிகளிலும் வெள்ளமானது சூழ்ந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அந்த வகையில் தற்போது ஒரு இரண்டு நாட்களாகவே தொடர்ச்சியாக மழை பெய்து வரக்கூடிய நிலையில் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து தாழ்வான பகுதிகளில் தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், பொதுமக்கள் பாதிக்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று காலை முதலே இந்த மழையானது அதிக மழையானது பெய்து வருகிறது. தற்போதும் நிறுத்தப்படாமல் இந்த மழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. திவ்யா.
தகவல்களுக்கு நன்றி ஹைகோர்ட். மற்றும் ஓர் அண்மை செய்தி. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து தலைமை ஆசிரியர்கள் முடிவு செய்யலாம் என மாவட்ட கல்வி அலுவலர் அறிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து தலைமை ஆசிரியர்கள் முடிவு செய்யலாம் என மாவட்ட கல்வி அலுவலர் அறிவித்துள்ளதாக அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து தலைமை ஆசிரியர்கள் முடிவு செய்யலாம் என மாவட்ட கல்வி அலுவலர் அறிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று பெரும்பாலான பள்ளி கல்லூரிகள் இயங்கும் என பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அறிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் லிங்கேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லிங்கேஸ்வரன், ராமநாதபுரத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா இல்லையா? அங்கிருக்கும் சூழல் என்னவாக இருக்கிறது? விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை நேற்று இரவு முதல் நல்ல மழை, அதாவது நேற்று பகலில் தொடங்கி தற்போது வரையானது விட்டு விட்டு மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக ராமநாதபுரம் நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் வந்து மழை காலை வரை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் சாலைகள், தாழ்வான பகுதிகள் என பெரும்பாலான இடங்களில் வந்து மழைநீர் தேங்கி காணப்படுகிறது. குறிப்பாக அரசு மருத்துவமனை, பேருந்து நிலையம், கேணிக்கரை, அண்ணா நகர் போன்ற பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று தொடர் மழையின் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில இன்றைக்கு வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் கொடுத்ததன் அடிப்படையில வந்து பள்ளிகளின் வானிலை, அதாவது மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்தந்த பள்ளி பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு விடுமுறை அறிவிக்கலாம் என மாவட்ட கல்வி அலுவலர் தெரிவிச்சிருக்காரு. ஆனா மாவட்டங்கள்ல பெரும்பாலான பள்ளிகள் இன்னைக்கு இன்று இயங்கும் எனவே பள்ளி தலைமையர்களை தலைமை ஆசிரியர்கள் அறிவிச்சிருக்காங்க. வழக்கம் போல மாணவர்கள் வந்து பள்ளிக்கு சென்று வர்றாங்க.
தகவல்களுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.